அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன மீட்பு போர் ஐநூற்றி அறுபத்தி மூணாவது நாளை எட்டியிருக்கிறது. அது குறித்த தகவல்களை வைகறை விஷன் சேனலில் நாம் இடம்பெற செய்திருக்கிறோம். இந்த சேனலில் அதில் இடம்பெற முடியாத, அதில் இடம்பெற்றால் அதிக காலம் பிடிக்கும் என்பதனால் உள்ள சில தகவல்களை தருகின்றோம். சைனாவினுடைய அதிசயமான ஒரு வளர்ச்சி நேற்று இராணுவ ஊடகங்களில் அதிகமாக பேசப்படுகிறது. ஜே தேர்ட்டி சிக்ஸ் என்றொன்றை உருவாக்கி இருக்கிறார்கள். அது இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் அமெரிக்காவினுடைய தாக்குதல் விமானங்களை போன்ற ஒரு விமானம். இது தாக்கிவிட்டு வந்து ஒரு டைரக்ட் கண்ட்ரோலில், ஒரு நேரடியான கட்டுப்பாட்டில் ஏர்கிராஃப்ட் கேரியருக்கு மேலே வந்து உட்காருங்கிற மாதிரி ஒரு இதை சொல்கிறாங்க. அதனுடைய விளக்கங்கள் சரியாக வரவில்லை. ஆனால் இது அமே அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியான ஒரு விஞ்ஞான வளர்ச்சி என்று குறிப்பிடுகிறார்கள். அதன் பிறகு அதே போல் ஈரான் ஸ்பேஸ் போர்ட் என்று ஒன்றை வானவெளியில் ஒரு போர்ட், ஒரு கோட்டையை கட்டியிருக்கிறது. அது அமெரிக்கா தாக்கினால் திரும்ப தாக்குவதற்கான ஏற்பாடுகளை செய்வதற்கு என்று இதுவும் மிகப்பெரிய அளவில் பேசப்படுகிறது. இப்பொழுது ஹூத்திஸுடைய தாக்குதலுக்கு சைனா உதவி செய்து கொண்டிருந்தது தகவல்களை கொடுத்து. இவன் என்ன பண்ணான்னா, அமெரிக்கா என்ன செய்தது என்று சொன்னால், அந்த இவங்களுடைய கம்யூனிகேஷன் நெட்வொர்க்கை அடிச்சிட்டு இருந்தான். ஆனால் இவங்களுடைய கம்யூனிகேஷன், ஹூத்திஸோடைய கம்யூனிகேஷன் நெட்வொர்க் அல்ல ஹூத்திஸோடைய தாக்குதலை கைடு வழிகாட்டுவது, அது சைனாவில் உள்ள ஒரு சேட்டலைட் என்பதை இப்பொழுது கண்டுபிடித்திருக்கிறார்கள். அது ஹை ரெசல்யூஷன் தகவல்களை கொடுத்து கொண்டு இருந்தது என்பதை அதில் கண்டுபிடித்திருக்கிறார்கள். அடுத்து லெபனானில் இஸ்ரேல் தொடுத்து அப்பாவிகளை கொலை செய்து கொண்டிருக்கிறது. அதனிடையே சில ஹமாஸ் தலைவர்களும் இஸ்லாமிய போராளிகளும் இறந்ததாகவும் ஷஹீதானதாகவும் தகவல்கள் இருக்கின்றன. ஆனால் அதற்கு எதிராக அதை அடித்து விரட்ட வேண்டிய லெபனான் இராணுவம் வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கிறது என்பதுதான் உண்மை. ஹிஸ்புல்லா சில அறிக்கைகளை மட்டுமே விட்டு கொண்டு இருக்கிறது. இப்படி இந்த உலகில் ஒரு பவர் சேஞ்ச் நடந்துகிட்டு இருக்கு. புட்டின், சைனா, ஈரான் இவர்கள் ஒரு பெரிய குழுமத்தை உருவாக்கி அந்த குழுமத்தின் வழியாக தொடர்ந்து ஈரானுக்கு உதவிகளை செய்து கொண்டு இருக்கிறார்கள். இப்பொழுது ஈரானுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் அப்பாஸ் அகர்ச்சி இங்கே வருகிறார். எங்கே? மாஸ்கோ வருகிறார். மாஸ்கோ வருவதற்கு முன்னால் அங்கு மாஸ்கோ பத்திரிகைகள் நிறைய கட்டுரைகளை போட்டு நம்மளுடைய உறவு எப்படி இருந்தது, எப்படி வளர்கிறது என்பதை ஒரு பெரிய பீடிகையை போட்டு அவரை வரவேற்க இருக்கிறார்கள். புட்டினும் சைனாவும் நாம் நிரந்தரமாக பொருளாதாரத்தில் ஒரு உடன்படிக்கையை ஏற்படுத்தி கொண்டு, அதே மாதிரி நியூக்ளியர் டெக்னாலஜிலையும் ஒரு உடன்படிக்கை ஏற்றுக்கொண்டு ரெண்டு துறையிலும் வளருவோம், அமெரிக்காவை வீழ்த்துவோம் என சொல்லியிருக்கிறார்கள். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாய்க்கிறதவானால் அல்ஹம்துலில்லாஹ்.